ஹலோ வியூவர்ஸ், இந்த வீடியோல ஃபர்னிச்சர் தொழில் செய்கிற ஜாதகத்தை பத்தி பார்ப்போம். அதுக்கு முன்னாடி மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபர்னிச்சர் தொழில் செய்யறதுக்கு ஜாதகத்துல சுக்கிரனோட பலம் பிரதானமா முக்கியம். காரணம், சுக்கிரன் அழகு, கலை, கலைப்பொருள் இதெல்லாம் குறிக்கிறவர். ஃபர்னிச்சர் கலைநயம் உள்ள பொருள் கேட்டகரியில வரும். அதனால சுக்கிரனோட பலம் ஜாதகத்துல பிரதானமா முக்கியம். ஸ்கிரீன்ல ஒரு உதாரண ஜாதகம் வருது பாருங்க. இந்த ஜாதகர் மகர லக்னம், லக்னத்திலேயே நீச்ச குரு, 4ல ராகு, 5ல ஆட்சி பெற்ற சுக்கிரன், மூலத்திரிகோண பலத்துல சந்திரன், 6ல சூரியன் செவ்வாய், 7ல புதன், 10ல சனி உச்சம் கேதுவோட சேர்ந்திருக்காரு. இவர் பிறக்கும்போது பாத்தீங்கன்னா சந்திர தசால புதன் புக்தி இருந்தது. இப்போ நடப்பு தசா பாத்தீங்கன்னா குரு தசால சூரிய புக்தி. இவர் ஜாதகத்துல பாத்தீங்கன்னா கிரியேட்டிவிட்டியை குறிக்கிற 5ஆம் பாவகத்துல சுக்கிரன் சந்திரன் சேர்க்கை இருக்கு. அதுவும் சுக்கிரனும் சந்திரன் ரெண்டு பேரும் ஸ்தான பலத்துல இருக்காங்க. சுக்கிரன் ஆட்சி பலத்துல இருக்காரு, சந்திரன் மூலத்திரிகோண பலத்துல இருக்காரு. இந்த சுக்கிரன் சந்திரன் சேர்க்கை 5ஆம் பாவகத்துல இருந்து லாபஸ்தானமான 11ஆம் பாவகத்தை பாக்குறாங்க. கலைப்பொருள் சம்பந்தப்பட்ட தொழில், கைவினை பொருள் சம்பந்தப்பட்ட தொழில் இதெல்லாம் பண்றது இந்த சுக்கிரன் சந்திரன் சேர்க்கை தான். இவரு ஃபர்னிச்சர் சாதாரணமா பண்றது மட்டும் இல்லாம மூங்கில் சம்பந்தப்பட்ட ஃபர்னிச்சரும் பண்றாரு. அது மட்டும் இல்லாம மூங்கில் சம்பந்தப்பட்ட கைவினை பொருளும் பண்றாரு, வீட்டை அலங்கரிக்கிற பொருளும் பண்றாரு. இதுக்கெல்லாம் காரணம் இந்த சிந்தனையை குறிக்கிற 5ஆம் பாவகத்துல சுக்கிரன் சந்திரன் சேர்க்கை இருக்கிறதுனால கலைநயம் மிக்க உள்ள பொருட்கள்ல இவரு ஆர்வமா இருக்காரு. அதை தொழிலாவும் பண்றாரு. இந்த தொழில் இவரு குரு தசாலேயே ஆரம்பிச்சிட்டாரு. குரு இவருக்கு 3ஆம் அதிபதியாகவும் 12ஆம் அதிபதியாகவும் வருவாரு. இவரு லக்னத்திலேயே நீச்சமா இருந்தாலும் திக்பலமா இருக்காரு. அதுவும் பாவகம் தந்த சனி உச்சமா இருக்காரு. சோ குரு இங்க நீச்ச பங்கம் அடைஞ்சிருக்காரு. இதே இது உச்ச செவ்வாயோட சேர்ந்திருந்தாருன்னா முழுமையான நீச்ச பங்க ராஜயோகத்துல குரு இருந்திருப்பாரு. அடுத்து வரப்போற உச்ச லக்னாதிபதி தனஸ்தானாதிபதி சனி தசால இவர் இந்த பர்னிச்சர் தொழில்ல கொடி கட்டி பறப்பாரு. அந்த 19 வருஷம் இவரு ராஜா தான் இந்த பர்னிச்சர் தொழில்ல. இவர் லக்னத்துக்கு ஆகாத அஷ்டமாதிபதி சூரிய தசா வராது. சந்திர தசா சின்ன வயசுல முடிஞ்சு போச்சு. 6ஆம் பாவகத்துல உள்ள செவ்வாய் தசையும் சின்ன வயசுல முடிஞ்சு போச்சு. லாபஸ்தான அதிபதி செவ்வாய் 6ஆம் பாவகத்துல இருந்து தசை நடத்துனதுனால இவரு சின்ன வயசுல அந்த செவ்வாய் தசை காலத்துல பைனான்சியல் ரீதியா ரொம்ப கஷ்டப்பட்டாரு.
லக்னாதிபதி பார்வை வாங்கின ராகு தசால இருந்து இவர் பொருளாதாரத்துல வளர்ச்சி அடைய ஆரம்பிச்சாரு. குரு தசால இந்த ஃபர்னிச்சர் தொழில் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. இவருக்கு சனி கேது சேர்க்கை 10ஆம் பாவகத்துல இருக்கிறதுனால ஆன்மீக எண்ணங்கள் அதிகமாவே இருக்கும். இந்தியால ஒரு ஃபேமஸான ஸ்பிரிச்சுவல் இன்ஸ்டிடியூட்ல இவர் டீச்சராகவும் இருக்காரு. சனி கேது சேர்க்கை அந்த ஆன்மீகத்திலையும் இவருக்கு ஆர்வத்தை கொடுத்துருக்கு. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஜாதகம் பார்க்க விருப்பப்பட்டீங்கன்னா ஸ்கிரீன்ல தெரியுற வாட்ஸ்அப் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.